அத்தியாயம் நாநூற்று இருபத்து மூன்று, பேய் பூ பாகம் மூன்று. இந்த விஷ மூடுபனியில் எத்தனை பெரிய பூக்கள் மறைந்திருக்கின்றனவோ, இந்த மூடுபனி இன்னும் எவ்வளவு நேரம் நீடிக்குமோ யாருக்கு தெரியும்? லாங் ஹவோசென் கு தன் ஆன்மீக ஆற்றல் புனித கவசத்தை நீண்ட நேரம் தாங்கும் அளவுக்கு இருந்தாலும், இந்த பூக்கள் தாக்குதல் நடத்தினால் விஷம் உள்ளே புகாமல் தடுக்க முடியாது. அவன் ஆபத்தில் விழ விரும்பவில்லை. எனவே முதல் வேலையாக இந்த பெரிய பூக்களின் தாக்குதல் எல்லையிலிருந்து வெளியேற வேண்டும். அப்போதுதான் லாங் ஹவோசனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் மனதுக்குள் ஒரு உற்சாகமான குரல் ஒலித்தது. கொஞ்சம் இருங்க. வெளியேற தயாராக இருந்த மற்றவர்களை நோக்கி லாங் ஹவோசென் கத்தினான். பளிச்சென்று ஒரு ஊதா ஒளி மின்ன, அவன் நெற்றியில் பழக்கமான வளைவு வடிவங்கள் மீண்டும் தோன்றின. அதே நேரத்தில் அவனது புனித கவசம் இன்னும் பெரிய பரப்பளவுக்கு விரிந்தது. லாங் ஹவோசெனின் ஒரு புனித கவச மந்திரம் இந்த விஷ மூடுபனியில் குறைந்தது பத்து வினாடிகளாவது நீடிக்கும். இதிலிருந்தே அவனது ஆன்மீக ஆற்றலின் பலத்தை புரிந்து கொள்ளலாம். ஒரு பிரம்மாண்டமான உருவம் எல்லோருக்கும் முன்னால் தோன்றியது. அது ஹவோயு, அந்த மிருகம். அது தோன்றியவுடன் ஹவோயுவின் நான்கு பெரிய தலைகளும் வானத்தை நோக்கி ஒரு கர்ஜனை எழுப்பின. அது கோபத்தால் இல்லை, மாறாக உற்சாகத்தால். லாங் ஹவோசென் அதை தடுக்கவே இல்லை. ஹவோயு புனித கவசத்தை விட்டு வெளியே பாய்ந்து தன் நான்கு தலைகளையும் உயர்த்தி வாய்களை பிளந்து அந்த இளஞ்சிவப்பு விஷ வாயுவை உறிஞ்சத் தொடங்கியது. இப்போதைய ஹவோயு ஒரு ஸ்பாஞ்சு போல இருந்தது. அதன் தலைகளில் சின்ன பச்சை மிருகம் தனக்கு மிதவை மந்திரத்தை பயன்படுத்தி தன் பெரிய உடல் சதுப்பு நிலத்தில் மூழ்காமல் தடுத்தது. காற்றில் இருந்த இளஞ்சிவப்பு விஷ வாயுவை பேராசையுடன் உறிஞ்சிக் கொண்டிருந்தது. லாங் ஹவோசெனின் குழு ஹவோயுவின் பின்னால் நின்று கொண்டிருந்தது. அதன் வலிமையான உறிஞ்சலால் அவர்களைச் சுற்றியிருந்த மூடுபனி இயல்பாகவே பலவீனமடைந்தது. ஹவோயு இங்கே என்ன செய்யுது? எல்லோரும் ஹவோயுவை முட்டாள்தனமாக பார்த்தனர். அது விஷ மூடுபனியை இடைவிடாமல் உறிஞ்சிக் கொண்டிருந்ததை புரிந்து கொள்ள முடியவில்லை. லாங் ஹவோசென் ஒரு கசப்பான புன்னகையுடன், எனக்கும் தெரியல. இது தானாகவே இப்படி செய்யுது. இந்த விஷவாயு இதுக்கு நல்லதா இருக்குற மாதிரி தெரியுது. லின் சின், நீ நினைவு வச்சிருக்கியா? நான் ஏலத்தில் வாங்கின அந்த கல்லு. அப்போவும் ஹவோயு இப்போ இருக்குற மாதிரி உற்சாகமா இருந்தது. பிறகு அது பரிணாமம் அடைய ஆரம்பிச்சது. இப்போவும் ஹவோயு அதே உற்சாகத்தோட இருக்கு. இதுக்கு இந்த விஷ மூடுபனி ரொம்ப நல்லது மாதிரி தெரியுது. லின் சின், ஹவோயு மாதிரி ஒரு அசுர மிருகத்தை நான் பார்த்ததே இல்ல. தலைவா, இப்போ ஹவோயு உன்னை விட பலமா இருக்குற மாதிரி தோணுது. லாங் ஹவோசென் பதிலளித்தான், ரொம்ப சாத்தியம். ஹவோயுவோட எல்லை எங்கேன்னு கூட எனக்கு தெரியல. பின்னாடி பார்ப்போம். ஹவோயு தனக்கு உறுதியில்லாத விஷயங்களைச் செய்யாது. கடைசியாக அவர்கள் பேய் வேட்டை நீக்குபவர்களால் முற்றுகையிடப்பட்டபோது ஹவோயு தன் பலத்தை காட்டியிருந்தது. ஆபாவோ கூட அதனால் நீண்ட நேரம் தடுக்கப்பட்டான். ஹவோயு இல்லாமல் இருந்திருந்தால் கையேர் தன் மரணக் கடவுளின் பரம்பரையை உறிஞ்சும் போது லாங் ஹவோசனால் அவளை காக்க முடிந்திருக்காது.
அவனது நிலைமை மோசமாகியிருக்கும். அந்த சம்பவத்தால் ஹவோயுவின் அசுர பலத்தை லாங் ஹவோசென் உணர்ந்தான். வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் நான்கு உறுப்பு மந்திரமான ஒழுங்கின்மையின் சாரம் மூச்சடைக்க வைத்தது. புனித நகரத்தில் அவர்கள் தனிமையில் இருந்ததிலிருந்து ஹவோயும் அமைதியாக பயிற்சி செய்து கொண்டிருந்தது. அதன் கழுத்தில் இருந்த மேடு இப்போது மற்ற தலைகளின் நீளத்துக்கு வளர்ந்திருந்தது. சந்தேகமே இல்லாமல் விரைவில் அதற்கு ஐந்தாவது தலை முளைக்கும். அப்போது ஹவோயு எந்த நிலையை எட்டும்? லாங் ஹவோசனுக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் மனதுக்குள் ஒரு யூகம் இருந்தது. இந்த அன்பான தம்பி மிருகம் ஒரு சாதாரண உயிரல்ல. ஹவோயுவின் உறிஞ்சும் வேகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. பத்து மீட்டருக்கு மேல் உயரமான அதன் பிரம்மாண்ட உடல் வானத்தை நோக்கி உயர்ந்தது. அதன் செதில்களில் இளஞ்சிவப்பு பளபளப்பு வெளிப்பட்டது. அதன் உடல் சற்று விரிவடையத் தொடங்கியது. ஆன்மீக ஆற்றலின் தீவிர ஏற்ற இறக்கங்கள் அதிலிருந்து வெளிப்பட்டன. அதன் நான்கு பெரிய தலைகளில் வெவ்வேறு உறுப்பு நிறங்களைக் கொண்ட கண்கள் எல்லாம் ஊதாவாக மாறின. லாங் ஹவோசனுக்கும் ஹவோயுவுக்கும் இடையேயான இரத்த ஒப்பந்தம் அவனது உணர்வை மிகவும் தெளிவாக்கியது. இப்போதைய ஹவோயு சில ஆற்றல்களை பேராசையுடன் உறிஞ்சுவதால் அதன் ஆன்மீக ஆற்றல் உயர்ந்து கொண்டிருப்பதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. இந்த குறுகிய நேரத்தில் அதன் ஆன்மீக ஆற்றல் குறைந்தது ஐம்பது அலகுகளாவது உயர்ந்திருந்தது. லாங் ஹவோசனும் ஹவோயும் மிக நெருக்கமாக இருந்ததால் ஒருவர் முன்னேறும்போது மற்றவர் அதை உணர்ந்து அது மற்றவரை பெரிதும் பாதிக்கும். கையேரை காப்பாற்றிய பிறகு லாங் ஹவோசென் ஏழாவது படியை எட்டியபோது ஹவோயும் முன்னேறப் போவதை உணர்ந்தான். ஆனால் ஹவோயு அந்த முன்னேற்றத்தை எப்போதும் அடக்கி வைத்திருந்தது. அதற்கு காரணம் லாங் ஹவோசெனே என்பது அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. கையேர் தன் நினைவுகளை இழந்தபோது அவனால் வேறு எதையும் கவனிக்க முடியவில்லை. ஹவோயுவின் பரிணாமத்துக்கு அவனை அதன் பிறந்த உலகத்துக்கு திரும்ப வேண்டியிருக்கலாம். ஆனால் கவனம் சிதறுவோமோ என்ற பயத்தில் ஹவோயு பரிணாமத்தை தொடங்கவில்லை. உண்மையில் லாங் ஹவோசென் இந்த அன்பான துணையை சமீபத்தில் புறக்கணித்திருந்தான். ஹவோயுவை குற்ற உணர்வுடன் பார்த்த லாங் ஹவோசென் மனதுக்குள் சொல்லிக் கொண்டான், ஹவோயு எங்கிருந்து வந்தாலும் எதிர்காலத்தில் என்ன நடந்தாலும் இந்த தம்பியை நான் எப்போதும் காப்பேன், இது எனக்காக எப்போதும் செய்தது போலவே. காற்றில் இருந்த இளஞ்சிவப்பு மூடுபனி ஹவோயு முழு மூச்சுடன் உறிஞ்சிய பிறகு பளபளப்பை இழந்தது. அதன் நான்கு தலைகளும் உற்சாகத்தில் கத்திக் கொண்டே இருந்தன. அதன் உறிஞ்சல் தொடர அதன் வயிறும் விரிவடையத் தொடங்கியது. அதிலிருந்து வெளிவந்த இளஞ்சிவப்பு மூடுபனியும் தீவிரமடைந்தது. ஐயா, இவை பேய் மனித தின்னி பூக்கள், மிக ஆபத்தான தாவர வகை மந்திர மிருகங்கள். இவை ஒவ்வொன்றும் ஆறாவது தரத்து மிருகங்கள், எப்போதும் கூட்டமாக வாழ்பவை. மிருகங்களோ மனிதர்களோ இவற்றுக்கு எல்லாம் உணவு. இந்த பேய் மனித தின்னி பூக்களின் மிக அசுரமான திறன் இந்த விஷ மூடுபனியை வெளியிடுவது.
இதை ஆவி குழப்ப விஷ மூடுபனி என்பார்கள். இதில் சிக்கினால் எவ்வளவு பலமான வீரராக இருந்தாலும் நேராக இந்த பூக்களின் வாய்க்கு சென்று விழுங்கப்படுவார். பழங்காலத்தில் இந்த பூக்களை முற்றிலும் அழிக்க ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்னும் சில உயிர் பிழைத்திருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த இளஞ்சிவப்பு வாயுவை இப்போதுதான் அடையாளம் கண்டேன். இதைச் சொன்னவர் பன்னிரண்டாவது புனித காவலர். சந்தேகமே இல்லாமல் இந்த இரு வீரர்களின் ஆன்மாக்கள் காவலர்களாக இருந்தவர்கள் மிகவும் அனுபவமிக்கவர்கள், அறிவு நிறைந்தவர்கள். இந்த இருண்ட சதுப்பு நில பயணத்தில் அவர்களின் பயன்பாடு அறுபத்து நான்காவது தளபதி தர பேய் வேட்டை குழுவில் உள்ள வேறு எவரையும் விட அதிகமாக இருந்தது. பன்னிரண்டாவது புனித காவலருக்கு தலையசைத்த லாங் ஹவோசென் ஒரு எண்ணம் அவனை தொந்தரவு செய்தது. இந்த புனித காவலர்கள் இவ்வளவு பயனுள்ளவர்களாக இருக்கும்போது ஏன்? அவன் யோசித்தபோது ஒரு திட்டம் உருவானது. பேய்ப்பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை கண்டுபிடித்தால் அவர்கள் குழு ஒரு பெரிய பந்தயத்தை வைக்கும். காற்றில் மயக்க மூடுபனி மெல்ல மெல்ல மெலிந்து கொண்டிருந்தது. லாங் ஹவோசென் வெளியிட்ட புனித கவசம் இப்போது மறு நிரப்பல் இல்லாமலேயே தாங்கிக் கொண்டிருந்தது. இப்போதைய ஹவோயு கனமான ஒப்பனை செய்தவர் போல இருந்தது. அதன் முழு உடலும் இளஞ்சிவப்பு நிறத்தில் மின்னியது. அதன் வயிறு உப்பியது. ஆன்மீக ஆற்றலின் அசுர ஏற்ற இறக்கங்கள் அதன் உடலில் இருந்து வெடித்தன. அதன் நான்கு தலைகளின் கூச்சல்கள் இன்னும் உற்சாகமாக ஒலித்தன. தொலைவில் இருந்த பேய் பூக்கள் இப்போது தெளிவாக தெரிந்தன. எல்லோரும் ஆச்சரியத்துடன் கண்டது, இந்த பேய் மனித தின்னி பூக்கள் முன்பு இருந்ததை விட மிகவும் சோர்ந்து காணப்பட்டன. தொடர்ந்து ஆவி குழப்ப விஷ வாயுவை வெளியிட்டதால் அவற்றின் ஆற்றல் பெருமளவு குறைந்திருந்தது. ரோர்! ஹவோயுவின் நான்கு பெரிய தலைகளும் மேலே பார்த்தன. இளஞ்சிவப்பு நிற உடலுடன் பச்சை ஒளி அதைச் சுற்றி கொண்டு மிதவை மந்திரத்தை பயன்படுத்தி சதுப்பு நிலத்தில் மூழ்காமல் தடுத்தது. அப்படியே பேய் மனித தின்னி பூவை நோக்கி நேராக பாய்ந்தது. ஹவோயு, பத்திரமா இரு! லாங் ஹவோசென் உரக்க கத்தினான். ஹவோயு உடனே அவனுக்கு ஒரு அமைதியான செய்தியை அனுப்பி தன் நான்கு வலிமையான கால்களுடன் முன்னோக்கி பாய்ந்தது. அதன் மீது லாங் ஹவோசென் பலமுறை பார்த்த ஊதா ஒளியின் அலைவுகளைக் கண்டான். ஆனால் இந்த முறை ஊதா ஒளி முன்பை விட மிகவும் பிரகாசமாக இருந்தது. ஊதா ஒளி தூரம் பரவவில்லை, ஹவோயுவின் உடலை மட்டுமே சுற்றியது. அது தைரியமாக பேய் மனித தின்னி பூக்களின் வரிசைகளுக்குள் புகுந்தபோது இந்த ஊதா ஒளி தன் பயனை வெளிப்படுத்தியது. பேய் மனித தின்னி பூக்கள் ஆச்சரியமாக பயந்து தங்கள் மொட்டுகளை திறந்து தாக்குதல் நடத்த தைரியம் இல்லாமல் ஹவோயுவை வரவிடுத்தன. ஹவோயுவில் இருந்து வெளிப்பட்ட ஊதா ஒளி அந்த பூக்களை தொட்டவுடன் அந்த பிரம்மாண்டமான மனித தின்னி பூக்கள் வேகமாக வாடின.
வேராக இருந்தாலும் மொட்டாக இருந்தாலும் தொடர்ந்து தரையில் விழுந்தன. ஹவோயு ஒரு பெரிய மூச்சை இழுத்தவுடன் ஒரு சிறிய இளஞ்சிவப்பு திரவ பந்து அதன் வயிற்றுக்குள் உறிஞ்சப்பட்டது. பிறகு அது மற்றொரு பூவை நோக்கி சென்றது. இந்த செயல் மீண்டும் மீண்டும் நடந்தது. லாங் ஹவோசனை பயமுறுத்திய பேய் பூக்கள் ஹவோயு முன்னால் பனி நெருப்பை சந்தித்தது போல இருந்தன. எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அவை அனைத்தும் வாடி சதுப்பு நிலத்தில் மறைந்தன. போங்க, முன்னேறுவோம், லாங் ஹவோசென் கத்தினான். எல்லோரும் மீண்டும் முன்னேறத் தொடங்கினர். ஹவோயுவின் பின்னால் வேகமாக நடந்தனர். பேய் பூக்களின் எண்ணிக்கை லாங் ஹவோசென் நினைத்த அளவுக்கு அதிகமாக இல்லை. உண்மையில் அவை மூன்று அல்லது நான்கு நூறு மட்டுமே இருந்தன. அவற்றின் பெரிய அளவும் ஆக்கிரமித்த பரப்பும் இந்த தவறான எண்ணத்தை உருவாக்கியது. லாங் ஹவோசென் கண்டுபிடித்தது, ஒரு சிறிய வளைவு பயணம் செய்திருந்தால் இந்த பேய் மனித தின்னி பூக்களை தவிர்த்திருக்கலாம். அவற்றின் பிரதேசத்தின் வழியாக செல்வது ஒரே வழி இல்லை. சந்தேகமே இல்லாமல் ஹவோயு சரியான நேரத்தில் தோன்றாமல் இருந்திருந்தால் இந்த பாதையில் செல்வது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்திருக்கும். இந்த பேய் மனித தின்னி பூக்களின் ஆவி குழப்ப விஷம் மிகவும் பயங்கரமானது. ஹவோயுவின் வேகம் மேலும் மேலும் அதிகரித்தது. ஒவ்வொரு முறை ஒரு பேய் பூவை அழிக்கும்போது அதன் உடலில் இளஞ்சிவப்பு நிறம் ஆழமடைந்தது. கடைசி பேய் பூவை அது உணவாக்கியபோது அதன் நிறம் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் இந்த முறை ஹவோயு உதவி கேட்டு வேகமாக லாங் ஹவோசெனிடம் திரும்பியது. அதன் நான்கு தலைகளும் சற்று நடுங்கின. லாங் ஹவோசென் மெல்ல இருமினான். பரவால. லாங் ஹவோசென் ஹவோயுவுக்கு உறுதியாக தலையசைத்து தன் தோழர்களை நோக்கி திரும்பி, இங்கேயே கொஞ்சம் நில்லுங்க. நாங்க கொஞ்ச நேரம் போயிட்டு வரோம். அவசரமாக ஒரு ஊதா ஒளி மின்னியது. லாங் ஹவோசெனும் ஹவோயும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்தனர்.